ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஒரு ஆணுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பு ஒரு பணக்கார ஆணா இருக்கட்டும் ஒரு ஏழையான ஆணா இருக்கட்டும் ஒரு குடும்பஸ்தனுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பு நான் ஆலோசனையில வந்து அவங்க புலம்புறத எல்லா லெவல்ல இருக்கிற ஆண்களும் வந்து புலம்புறாங்க இல்லையா அதுல நான் அனலைஸ் பண்ண ஒரு விஷயம் அவங்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எப்ப நான் ஏடிஎம் மிஷினா மாறனோ என் மீதான அக்கறையும் அன்பான வார்த்தைகளும் என் குடும்பத்தாரிடம்தான் என்னுடைய சுற்றத்தாரிடமும் சுத்தமா குறைஞ்சு போச்சு நான் பணம் எடுக்கிற மிஷினாவும் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஆன்மகனாவும் தான் உங்க கண்ணுக்கு தெரியறேன் ஆனாலும் நானும் ஒரு மனுஷன் எனக்கும் ஒரு உணர்வுகள் இருக்கு தேவைகள் இருக்கு அன்பான வார்த்தைகள் தேவைப்படுது அக்கறைகள் தேவைப்படுது பாசம் தேவைப்படுது அப்படின்றத எப்படி நான் புரிய வைக்கிறதுன்றது தெரியல அது தாண்டி எவ்வளவு கஷ்டங்கள்ல நீ எப்படி இருக்க அப்படின்னு என்னுடைய நலத்தை விசாரிக்கிறத விட நாளைக்கு இந்த தேவை இருக்கு எனக்காக அந்த பணத்தை பண்ண முடியுமா செய்ய முடியுமா அனுப்ப முடியுமா இந்த மாதிரியான தேவைகளை நாளைக்கு சரி பண்ணணும்ன்ற திணிப்புகள் மட்டுமே தான் ஒரு சராசரி அணுக்கு இந்த உலகத்துல இருக்கு அப்படின்றது தான் என்னுடைய பெரிய வேதனை அப்படின்னு ஒவ்வொரு ஆண்மகனுமே ஆலோசனை எடுத்துக்க வர்றவங்க சொல்ற விஷயமா இருக்கு இதை கண்டிப்பா இது உலகத்துக்கும் இதை சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் சோ ஆண்களுமே பெண்களை மாதிரியே அன்புக்காக இயங்கக்கூடியவர்கள் தான் அன்பான வார்த்தைகளுக்காகவும் அன்பான சூழ்நிலைகளுக்காகவும் தனக்கான ஒரு அக்கறையான யாரு எடுத்து கேக்குறாங்க பேசுறாங்க நல்லா இருக்கீங்களா இப்ப சாப்பிட்டீங்களா அப்படின்றத நமக்குன்னு கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்களா அப்படின்றதும் அவங்க மனதுல கூட அந்த இயக்கங்கள் இருக்கு சரியா நன்றி